வணக்கம் தோழர்களே. சீமான் கையும் களவுமா சிக்கி அசிங்கப்பட்டு நிக்கிறார். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல கோடிக்கணக்கான ரூபாயை சீமானுக்காக பாஜக களமிறக்குகிறது. என்னடா அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தா பின்னாடி ஒரு மிகப்பெரிய அஜெண்டா கடந்த 7 மாதங்களா நடந்திருக்கு. நாம தான் அது தெரியாம உட்கார்ந்துட்டு இருந்திருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2004 பிப்ரவரியில NIA சோதனை நடந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? சீமானுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வீடுகளில் எல்லாம், சீமானுக்கு ஜால்ரா போடுறவர்கள் வீடுகளில் எல்லாம் இங்க வந்து NIA சோதனை நடந்தது. அதுலயும் குறிப்பா துப்பாக்கி செய்தார்கள் அப்படின்னு சேலத்துக்கு பக்கத்துல சேலம் செட்டிச்சாவடியில ஒரு வீடை வாடகை பிடிச்சு அங்க 4 இளைஞர்கள் துப்பாக்கி செஞ்சாங்க அப்படின்ற வழக்கையும் சேர்த்துதான் NIA விசாரிக்குது. ரெண்டாவது, தடை செய்யப்பட்ட இயக்கங்கள்ல இருந்து இங்க நாம் தமிழருக்கு பணம் வருது. அந்த பணம் வந்து எங்க இருந்து வருது, எப்படி வருது அப்படின்றத சேர்த்து விசாரிக்கத்தான் இந்த NIA உடைய சோதனை நடந்துச்சு. இந்த NIA உடைய சோதனை நடக்கிற போது நாம் தமிழர் சீமானுடைய கட்சி இடும்பவனம் கார்த்திக்ன்ற பையன் போய் உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து, நாங்க NIA சோதனைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்போம், எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. உடனே இந்த எல்லாமே அப்படி செட்டில்மெண்ட்டுக்கு ஆகுது. கொஞ்ச நாள்ல சீமானுடைய கட்சி முடக்கப்படலாம், கட்சி தடை செய்யப்படலாம் அப்படின்ற சூழல் உருவான போது சீமான் என்னடா பண்றது, சோத்துக்கு வழி இல்லாம போயிருவோமேடா, கஞ்சி ஊத்த ஆள் இல்லாம போயிருமேடா அப்படின்னு சீமான் என்ன பண்றாரு, ஒரு ஐடியா பண்றாரு. அந்த ஐடியாவுடைய அடிப்படையில அவர் யார போய் சந்திக்கிறார் தெரியுங்களா? துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் சந்திக்கிறார். இங்கதான் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சு, இப்படி NIA வருது, நீங்க ஆதரவு கொடுக்கிற ஆளுங்க வந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க, எங்களை இதுல இருந்து நீங்க தான் ஏதாவது சொல்லி விடுவிக்கணும் அப்படின்னு போது அங்க பேரம் பேசப்படுகிறது. என்ன பேரம் பேசுறாங்க? நீங்க இங்கே திமுகக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை செய்யணும். ரெண்டாவது, பெரியார் என்கிற பிம்பம் தான் இங்கே நாங்க காலூன்ற விடாம செய்யுது. அப்ப மதவாத அமைப்புகள் காலூன்ற விடாம செய்வது பெரியாரினுடைய பிம்பம், பெரியாரினுடைய அரசியல், பெரியாரினுடைய சித்தாந்தம். எனவே இதை காலி பண்றதுக்கான வேலையை நீங்க செய்யணும், உங்களுக்கான அத்தனை பணத்தையும் நாங்க இறக்குவோம் அப்படின்னு மேலிடத்துல டெல்லி கிட்ட பேசி உடனடியாக அவருக்கு வாக்குறுதி கொடுக்கிறாரு. யாரு? இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி. உடனே என்ன நடக்குது அப்படின்னா, என்ன நீங்க முதலமைச்சராக்கணும், இவ்வளவு நான் பண்றேன், எனக்கு கைமாறா நீங்க என்ன முதலமைச்சராக்கணும் அப்படின்னு. ஓகே ஆக்கிரலாம், பிரச்சனையே கிடையாது, இப்போ நீங்க போய் ரஜினியை சந்திங்க அப்படின்னு ரஜினி வீட்டுக்கு ஸ்கெட்ச் போட்டு வழிகாட்டினவரே ஆடிட்டர் குருமூர்த்தி. அதுவரை ரஜினி என்ன பெரிய பருப்பா, ரஜினி என்ன பெரிய சவப்பான்னு கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு ரஜினிக்கு கால் பண்றாரு. 3 முறை வாய்ப்பு கேட்டு, 3 முறை சந்திப்பதற்கான தேதி கேட்டு ரஜினி படப்பிடிப்புல இருந்ததுனால சந்திக்க முடியல. கடைசியில தான் அவர் போன் பண்ணி ரஜினியை சந்திக்கிறாரு. அதுக்கு பின்னாடி பல பாஜகவினர் உண்டு. அதுல ஒருத்தர் ரவீந்திரன் துரைசாமி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை, அவருக்கு பின்னாடி இருக்காரு. அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறா அப்படின்னா ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்காரு. அவருக்கு பின்னாடி யார் யார் இருக்கான்னா பாஜகவினுடைய டெல்லி மேல்மட்டம் இருக்கு. இப்ப உங்களுக்கு புரியுது அந்த சர்க்கிள். அதுவரை ரஜினியை சந்திக்கவே மாட்டேன்னு சொன்ன சீமான் கட்சியை காப்பாத்திக்கணும், பொழப்ப காப்பாத்திக்கணும்னு ஓடி போய் ரஜினி காலில் விழுகிறார். ரஜினி காலில் விழுந்து இப்படி என்ஐஏ சோதனை ஆகி போச்சு, வீடு நாசமா போச்சு, நாடுல எங்களால இயங்கவே முடியாது, நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு தான் ரஜினியை சந்திச்சு வெளியே வந்தோடனே இவருடைய பேச்சு வேற விதமா இருந்துச்சுங்க. என்ன வேற விதமா இருந்துச்சு? அப்புறம் என்ன, திராவிடம்னா திருட்டு பயலுக, சங்கினா தோழர்னு அர்த்தம், ரஜினி திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார், அதாவது சினிமால சூப்பர் ஸ்டார், நான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார், இதெல்லாம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து விழுகிற ஒன்னா இருந்துச்சு. இதுக்கு இடையில தான் இந்த என்ஐஏ சோதனை முடிஞ்ச பிறகு இந்த குருமூர்த்தியை சந்திச்ச பிறகுதான் தீவிரமா திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நகல்றாரு இந்த சங்கி சீமான். அது என்ன நடக்குதுன்னா, திமுகவினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களை கேவலமா பேசுறாரு, அவதூறு பிரச்சாரத்தை செய்து அதுல கைது செய்யப்பட்டார் சாட்டை துரைமுருகன். அது தொடர்ந்து அவர்கள் மேடையில அந்த பாட்டை பாடுறது எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஆட்சிக்கு வந்தா தமிழ்தாய் வாழ்த்து இருக்காது, தூக்கிடுவேன், நான் எங்க பாட்டன் பாரதிதாசனுடைய பாடலை தான் ஒப்பேன் அப்படின்னு உருட்டினது. அதுக்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலா இவரே பாரதிதாசன் பாட்டான பாண்டிச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை போடுறது, இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்தெல்லாம் செஞ்சுட்டே இருந்தாரு. பல கேஸ்ல கிடுக்குப்பிடி போட்டு விசாரணை நடத்தி மொத்தமா இவங்களுடைய அத்தனை ஃபைலையும் தூக்குன வருண்குமார் ஐபிஎஸ்க்கு எதிராக அவங்களுடைய குடும்பத்து கொலை மிரட்டல், அவங்க வீட்டாளர்களை ஆபாசமா பேசுறதுன்னு பல வழிகள்ல இவங்க போயிட்டே இருந்தாங்க. இதுக்கு பின்னாடி இன்னொரு அரசியலும் இருக்கு. இவரை சந்திச்சுட்டு வந்த பிறகு, ரஜினியை சந்திச்சுட்டு வந்த பிறகு, ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்ச பிறகு ஒரு அடிப்படையான வெளிப்படையான ஒரு அஜெண்டாவில இயங்க ஆரம்பிச்சாரு சீமான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா, ஒரு ஆடியோ வெளியாச்சு, ஞாபகம் இருக்குங்களா? திருச்சி சூர்யாவும் சாட்டை துரைமுருகனும் பேசிய ஆடியோ நம்மளெல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு ஆடியோ இருக்கு. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு நினைவூட்டுறேன், நம்ம அதை பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கோம். அந்த ஆடியோல அண்ணன் சீமானே சொல்லிட்டாரு, நீங்க எங்க டார்கெட் கிடையாது, bjp எங்க டார்கெட் கிடையாது, மற்ற கட்சிகளும் எங்க டார்கெட் கிடையாது, எங்களுடைய ஒரே டார்கெட் வந்து திமுக தான் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு. நாங்க உங்களை அடிக்க மாட்டோம், நாங்க உங்களை பத்தி பெருசா பேசிக்க மாட்டோம், நீங்களும் அப்படியே கிளம்பிருங்க அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கூட்டணி அடிப்படையில் தான் சீமான் தொடர்ந்து பெரியாரியத்தையும் தொடர்ந்து திமுகவையும் எதிர்க்கிற ஒரு இடத்துல தள்ளப்பட்டார். அடுத்து அஜெண்டா என்ன? ஏற்கனவே அஜெண்டா போட்டாச்சு. அடுத்து பெரியாருடைய பிம்பத்தை உடைப்பது, பெரியார் மீது அவதூறுகளை கட்டமைப்பது, பெரியாரை இழிவு செய்வது. அப்படி செஞ்சாதான் ஏதோ ஒன்னு ரெண்டு அறகுறையா பெரியாரை தெரிஞ்சவங்க நம்ம பக்கம் திரும்புவாங்க அப்படின்ற கடைசி அஜெண்டாவை அப்போ கையில் எடுக்க ஆரம்பிச்சார். அதன் அடிப்படையில தான் பெரியாரை ரொம்ப கேவலமா கொச்சையா அவரு அம்மா கிட்ட, தங்கச்சி கிட்ட, மக கிட்ட போக சொன்னாரு, உனக்கு விருப்பப்பட்டா போ அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வெளியே சொல்லி அதுக்கு ஆதாரம் கேட்டா ஆதாரம் கொடுக்க முடியாம அசிங்கப்பட்டார். இவர் அசிங்கப்பட்டார்னு உடனே யாரெல்லாம் படையெடுத்து வந்து உதவி செஞ்சதே? உடனடியாக அண்ணாமலை களத்துல இறங்குறாரு. ஏன்ட்ட ஆதாரம் இருக்கு, நான் தரேன், இன்னைக்கு சாயந்தரம் தரேனாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு வாரம் ஓடி போச்சு, இன்னைக்கு வரையும் ஆதாரம் கிடைக்கல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொன்னாங்க, அவர் எங்க வந்து கருத்து கூட்டாளி, கருப்பொருள் கூட்டாளி, அவரும் நாங்களும் ஒரே திசையில் தான் பயணிக்கிறோம் அப்படின்னு தமிழிசை அக்கா ஓடி வந்து சப்ப கட்டுக்கிட்டுறாங்க. எச் ராஜா தொடங்கி அத்தனை பேரும் இவர் பக்கத்துல நிக்கிறாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா துக்ளக்குடைய மேடையில ஆடிட்டர் குருமூர்த்தி அவரு பெரியாரை நேரடியாக எதுக்குற காரணத்தினால சீமானை நான் வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு வெளிப்படையா அறிவிக்கிறார். நான் அவரை வந்து பாராட்டுறேன்னு வெளிப்படையா அறிவிக்கிறார். இதெல்லாம் ஒரு பிளான்டா பின்னாடி நின்னு பெரிய பிளான் பண்ணி இறங்கின விஷயம். ஆனா பெரியார் மேல கை வச்ச பிறகு தமிழ்நாடு வேடிக்கை பார்க்காதுன்னு சீமானுக்கும் தெரியும், சங்கிகளுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சீமானையும் சங்கிகளையும் விரட்டி விரட்டி வெளுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வர்ற 22ஆம் தேதி கூட சீமானுடைய வீடு முற்றுகை என்று பெரியாரிய சிந்தனையாளர்கள் பெரிய அளவுல பேசி இருக்கிறாங்க. இது பயங்கரமா நடக்கும்ன்றங்க, பெரிய அளவுல ஏழரை நடக்கும் அன்னைக்கு. இது எல்லாம் முடிச்சு இவர் பெரிய அளவுல செஞ்ச உடனே பாஜக ஐடி விங்கு களத்துல இறங்குது. பாஜகவுடைய ஐடி விங்கு, பாஜகவினுடைய வார் ரூமு, அண்ணாமலையுடைய வார் ரூம் எல்லாமே பாஜகவோடு நிக்காம இந்த சீமானுக்கும் சேர்த்து IT wing களம் இறங்குது. சமூக வலைத்தளங்கள்ல பேச ஆரம்பிக்குது. சீமானுடைய பேச்சை தூக்கி போறது, சீமான் கூட இருக்கிறவங்களுடைய பேச்சை தூக்கி போடுறது, அதெல்லாம் ஹைலைட் பண்றது, இந்த வேலையை பாஜக செய்யுது. பாஜக ஹைலைட் பண்ற பெரியாரை குறித்த, பெரியாரிய சிந்தனையாளர்கள் குறித்த அத்தனை வீடியோ இவங்க உட்கார்ந்து ஷேர் பண்றது. சோ IT wing லெவல்ல ஒரு கோஆர்டினேட்டா இந்த வேலையை களமிறங்கி இந்த கும்பல் செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்துலதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. அப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல ஏன் பாஜக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ போட்டி போடல அப்படின்னா உள்ளடி அரசியல் இருக்கு. நாங்க போட்டி போடலங்க, நீ போட்டி போடு, உனக்கு கூட நாங்க நிப்போம் அப்படின்றதான் அந்த அசைன்மெண்ட். அப்ப கூட நிக்கிறதா எப்படி நிப்போம்? கோடிக்கணக்கான பணத்தை நாங்க உங்களுக்கு இறக்குறோம். பாஜக நேரடியாக உங்களுக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற பெருமுதலாளிகள்லாம் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அவங்களெல்லாம் வச்சு அவங்களெல்லாம் உங்களுக்கு வந்து பணம் தருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன, ஈரோடு கிழக்கு தேர்தல்ல நாங்க bjp கூட்டணியில இருக்கிற பல்வேறு கட்சிகள், அதிமுக ஓட்டு எல்லாம் மொத்தமாக உங்களுக்கு வர்றதுக்கான பிளான பின்னாடி இருந்து நாங்க செய்யறோம்.
நாங்க வீடு வீடா போய் ஓட்டு கேட்கிறோம், பொது ஆட்களுடைய வேஷத்துல போய் நாங்க ஓட்டு கேட்கிறோம், நாங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட கையில வச்சுட்டு யாரெல்லாம் நமக்கு நிப்பாங்க அப்படின்னு அவங்க வீட்டுல போய் நாங்க பேசுறோம். அதுக்கடையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தேர்தல்ல உங்களை ரொம்ப மோசமா நடத்துறாங்கன்னு கதை கிளப்பி விடணும். அதனாலதான் 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் சொன்னாரு, பேரம் பேசிட்டாங்க, எங்களுடைய அந்த வேட்பாளருடைய வீட்டுக்கு ராத்திரி போய் அவங்களுடைய தோட்ட வீட்டுல வச்சு அவங்க கிட்ட வேட்பாளரை பேரம் பேசி வாங்குறதுக்கு திமுக ட்ரை பண்ணிச்சுனாங்க. கடைசியில அதை மறுத்துட்டாங்க அந்த வேட்பாளரே, நாம் தமிழர் வேட்பாளரே அப்படி ஒரு நடக்கல அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல மறுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் நேத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையம் எங்களை செயல்பட விடல, எங்களை திமுக காரங்க பிரச்சாரம் பண்ண விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு நேத்து ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையமே எங்களுக்கு நீங்க இந்த ஆப்ல அப்ளை பண்ணுங்க, 24 மணி நேரத்துல உங்களுக்கு எல்லா உத்தரவும் கிடைச்சிரும், அதனால இந்த வழியை அப்ளை பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க வந்து வாய்ப்பு கொடுத்துட்டோம், எல்லாருமே பிரச்சாரம் செய்யறதுக்கான எல்லாமே கொடுத்துட்டோம் அப்படின்னு இன்னைக்கு தேர்தல் ஆணையமா அறிவிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? பாஜகவினுடைய அடியாளாக சீமான் டெவலப் ஆயிருக்காரு. பாஜகவை தமிழ்நாட்டுல காலூன்ற வைக்க வேண்டும் என்பதற்காக சீமான் அவர்கள் போட்டு கொடுத்த அசைன்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு இவர் களம் இறங்கி இருக்கிறார். இது தெரியாத நாம் தமிழர்ல இருக்கிற தம்பிங்க பூரா நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்க. தெரிஞ்ச தம்பிங்கள் எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இதெல்லாம் கூட்டு கழிச்சு பார்த்தா பார்ப்பன பாஜகவின் அடியால் சீமான் என்பது புரியும். அடுத்து வர தேர்தல்ல சீமானுக்கு அட்ரஸே இல்லாம ஆக்குறதா தமிழ்நாட்டுக்கு நாம செய்யக்கூடிய ஒரே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.